Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப மீனாவால ரோகிணியை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து ஒரு பித்து பிடிச்ச மாதிரி, அதாவது பேய் பிடிச்ச மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ள பெணாத்திக்கிட்டே இருக்கிறாங்க அதே யோசனையிலேயே. ஸோ யாருக்கிட்டையுமே சொல்லாம மீனாவால இருக்கவே முடியல. கடைசியா ஒரு வழியா ஸ்ருதி கிட்ட சொல்லிடுறாங்க. ஸ்ருதி கிட்ட சொல்லும் பொழுதே யாருக்கிட்டையுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ஆனா ஸ்ருதியும் ரோஹிணியை பத்தின உண்மையை தெரிஞ்ச உடனே அதை கொண்டு போய் ரவி கிட்ட சொல்ல, ரவி நேரா muthu கிட்ட சொல்ல, muthu அவங்க அப்பா அண்ணாமலை கிட்ட சொல்ல, அண்ணாமலை நேரா vijaya கிட்ட சொல்ல, vijaya டைரக்டா ரோஹிணியை கூப்பிட்டு நீ ஏற்கனவே உண்டானியா அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே கேட்டுறாங்க. ரோகிணியால இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியே அழுதாப்புலயே நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியோ ரோகிணி அழுது ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சிருவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இப்ப மீண்டும் meena தான் இந்த விஷயத்த சொன்னா அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பா vijaya வந்து நம்ம மீனாவை தான் ஏதாச்சும் ஒரு குறை சொல்ல போறாங்க. ரோகிணியை பத்தின உண்மையை அவ்வளவு சீக்கிரத்துல டைரக்டர் சொல்ல மாட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.